எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 11வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 10வது பாசுரத்தில் கும்பகர்ணனைப் போல் தூங்காமல் நோன்பிற்காக கதவை திற என்று தன் தோழியை எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் தன் தோழியின் உறக்கத்திற்கான காரணத்தை கேட்கிறாள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து. கற்றுக்கறவை என்றால் கன்றுக்குட்டி, பசுவின் குழந்தை. கறவை என்றால் பசுமாடுகள், கணங்கள் என்றால் கூட்டங்கள். கூட்டம் கூட்டமாக இருக்கும் பசு கன்றுகளிடம் பால் கறந்து செற்றார் திறனழிய சென்று செருகச் செய்யும். செற்றார் என்றால் பகைவர்கள், திறனழிய திறமை அழியும்படி சென்று செருகச் செய்யும். அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று போர் செய்து வெற்றி வாகை சூடும். குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. குற்றம் ஒன்றில்லாத என்றால் தப்பே செய்யாமல் குற்றமே செய்யாதவர்களே. கோவலர் என்றால் ஆடு மாடுகளை மேய்ப்பவர்களே, ஆடு மாடுகள் போன்ற விலங்குகளை வைத்திருப்பவர்கள். பொற்கொடியே, கிருஷ்ணர் பிறந்த கோவலர் குலத்தில் பிறந்து அவரை போல் குற்றமே செய்யாமல் இருக்கும் பொற்கொடியே என்று தோழியை வர்ணிக்கிறாள். புள்ளரவு வல்குல் புனமயிலே போதராய். புள்ளரவு என்றால் பாம்பு புற்று, புற்றில் இருக்கும் பாம்பை சொல்கிறாள். வல்குல் என்றால் இடை என்ற அர்த்தம். புற்றில் இருக்கும் பாம்பு போல இடையை உடையவளே. புனமயிலை போதராய். புனமயில் என்றால் காட்டில் வாழும் மயில் போல இருப்பவளே. போதராய் வருவாயாக என்று தோழியை வர்ணித்து அழைக்கிறாள். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின். சுற்றத்து என்றால் பக்கத்து வீட்டில் இருக்கும் தோழிகள் அனைவரும் உனக்காக வந்து நிற்கிறார்கள். நின் என்றால் உன்னுடைய என்று அர்த்தம். முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. முற்றம் என்றால் அந்த காலத்தில் எல்லோர் வீட்டின் நடுவில் செவ்வக வடிவில் திறந்த அமைப்பு இருக்கும். முற்றம் இருந்தால் வீட்டிற்கு வெளிச்சம், காற்றோட்டம் இருக்கும். தோழிகள் எல்லாரும் உன் வீட்டு முற்றத்தில் புகுந்து நிற்கிறார்கள். முகில்வண்ணன் பேர்பாட. மேகத்தை நிறமாக கொண்டிருக்கும் பகவான் கிருஷ்ணரின் நாமத்தை பாடுகிறார்கள். முகில்வண்ணனை விஷ்ணு சகஸ்ரநாமத்தில், அதாவது சமஸ்கிருதத்தில் மேகக்ஷாமம் என்று குறிப்பிடுவார்கள். சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி. சிற்றாதே என்றால் நீ ஏன் அசையாமல் இருக்கிறாய்? பேசாதே, ஏன் நீ இப்படி பேசாமல் இருக்கிறாய்? செல்வ பெண்டாட்டினி, இங்கே செல்வம் என்பது அழகை குறிக்கிறது. அழகான பெண்டாட்டியே அல்லது பெண்ணே. அதுவே இப்போது மருவி மனைவி என்று ஆகிவிட்டது. பெண்டாட்டி என்பது பெண்ணை குறிக்கிறது.
எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். எற்றுக்கு உறங்கும் என்றால் எதற்காக உறக்கம், எதற்காக தூங்குகிறாய், அதற்கு பொருள் என்ன, அதற்கு அர்த்தம் என்ன பாவையே என்று கூறி ஆண்டாள் கேட்கிறாள். நாமும் திருப்பாவை பாசுரத்தை பாடி ஆண்டாள் சொல்வது போல் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திறனழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புள்ளரவல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி ஏற்றுக்குறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.